அதாவது தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறவனுக்கு மூளை இல்லைங்கிறதுக்கு இதுவே உதாரணம். நம்ம அங்க கூட்டம் போட்டிருந்தா இங்க உங்களுக்கு காட்ட முடியாது. இங்கேயே அவன் இது அனுமதி கொடுத்ததுனால இங்கே பார்த்தா தெரியுது. நீங்க கோவில்ல கர்ப்ப கிரகம் மாத்திரம் கோவிலுக்கு சொந்தம்னு இல்லை, காம்பவுண்டை ஒட்டி கூட நீ கட்டடம் கட்ட முடியாது சட்டப்படி. காம்பவுண்ட்லேருந்து பத்தடி தூரம் அந்த கோவிலை சேர்ந்ததுன்னு இருக்கு. ஆனா இந்த இடமே கோவிலோட இடம். ஆகவே இன்றைய தினம் இந்த பால்வண்ணநாதர் கோவிலை ஆக்கிரமிக்கின்ற அறநிலையத்துறையின் அறம் கெட்ட செயலை கண்டித்து நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த மானங்கெட்ட திராவிட இயக்கம், அது என்ன திராவிடியன் ஸ்டாக்கா, இந்த திராவிடியாஸ் அவனுக்கு இன்னமும் நம்ம கோவிலை சுரண்டி கொண்டு இருக்காங்க. இங்க நாம நம்ம ஊர்ல கண்ணுக்கு எதிராக பார்க்கிறோம். நீங்க காரைக்குடியில என் வீட்டுல இருந்து நூறு மீட்டர்ல மாரியம்மன் கோவில் இருக்கு. திடீர்னு மாரியம்மன் கோயில்ல உண்டியல்ல கொண்டாந்து வச்சுட்டாங்க. இப்ப வருஷா வருஷம் ஆறு லட்சம் ரூபாய் வரை அந்த உண்டியல்ல பணம் வருது. அந்த பணத்தை எடுத்துட்டு போயிடுறானுங்க. ஆனா அந்த கோவிலுக்கு எலக்ட்ரிக் பில்லாவது டிபார்ட்மெண்ட் கட்டுதா? இல்ல. பூஜாரிக்கு சம்பளம் ஊர் மக்கள் கொடுக்கறாங்க. அங்க வேலை பார்க்கிற கூட்டுற பெண்மணிக்கு சம்பளம் ஊர் மக்கள் கொடுக்கறாங்க. எல்லா செலவும் ஊர் மக்கள் பண்றாங்க. ஆனா இந்த திருட்டு கூட்டம் உண்டியலை மாத்திரம் திருடிக்கிட்டு போகுது. இப்ப ஏன்னா அறநிலையத்துறை அந்த கோவில் பூஜாரிக்கு சம்பளம் கொடுத்து அதனுடைய மற்ற வரவு செலவெல்லாம் அது ஏற்றுக்கொள்ளுமானால் அது நிர்வாக செயல்னு சொல்லலாம். ஆனா இந்த திருட்டு கும்பல் கோவில் உண்டியலை எடுத்துக்கிட்டு போறான். ஒரு அம்மஞ்சல்லி கூட கோவிலுக்காக செலவு செய்யறதில்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன? உண்டியல் திருட்டு. காரணம் என்ன? நம்ம ஹிந்து சமய அறநிலைத்துறைக்கு ஒரு மந்திரி இருக்கார். அவர் பேர் என்ன? அல்லேலுயா பாபு. அவர் பேர் என்ன? ஏன்னா அவரோட சின்ன எசமா. யாரு சின்ன எசமா? ஆல்டாயில்னு பேரா? புதுசா இருக்கு. உதயநிதி ஸ்டாலின். அதெல்லாம் நீங்க போனீங்கன்னா கதை நீண்டு போயிடும். அதனால நான் கதாநாயகிகளுக்குள்ள போக விரும்பல.
அவர் சின்ன எசமான் சொல்றாரு, நான் கிறிஸ்தவர். ஹெச் ராஜா சொன்னதில்ல, உதயநிதி சொல்றாரு, நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர். சொன்ன உடனே இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போறதாக குங்குமம் திருநீர் வச்சு ஊரை ஏமாத்துற பய என்ன கோஷம் போட்டான்? அல்லேலுயா அல்லேலுயான்னு. அப்ப அவன் இந்து கோவிலுக்கு விசுவாசமா இருப்பானா? ஏன்னா நம்ம கோவிலை சுரண்டுற திருடனை நீங்க இப்ப வந்தீங்கன்னா வீட்டுல களவாணி வந்து திருடிட்டு போயிட்டான். மேதகு மரியாதைக்குரிய மாண்புமிகு திருடர் அவர்கள் வந்து அப்படி சொல்லுவோமா? திருட்டு பையன் வந்தான் திருடிக்கின்னு போனான். கம்யூனிஸ்டா இருந்தாலும் நாத்திகனா இருந்தாலும் கோவிலை திருடுவாங்கிறதுக்கு இப்ப ரெண்டு நாளா கேரளா பத்தி செய்தி வருது. இன்றைய தினம் நம்ம நண்பர் இங்க பேசினார், ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இந்த நாட்டின் முதல் குடிமகள் மேதகு ஜனாதிபதி அவர்கள் இருமுடி கட்டி ஐயப்பன் கோயிலுக்கு இன்னைக்கு போயிருக்காங்க. இந்த செக்குலர்ஸுக்கு ஏதாவது தீட்டுப்பட்டிருக்கா சொல்லுவாங்க. ஏன்னா ஹமீது அன்சாரி மசூதிக்கு போகலாம், தீட்டுப்படாதும்மா. ஆனா நம்ம ஹிந்துக்கள் அவங்க மதத்துக்கு போனா தீட்டுப்படும் சொல்லுவானுங்க. ஆனால் இன்றைய தினம் இந்த பாரத நாட்டில் பொன்னேட்டில் பொறிக்கப்பட வேண்டிய நன்னாள். ஏன்னா நம்முடைய மேதகு ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டின் முதல் குடிமகள் ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி கட்டி போயிருக்காங்க. ஆனா அங்க துவாரபாலகர்களுடைய சிலையிலே இருந்த நாலு கிலோ தங்கம் காணுங்கிறான். இந்த கம்யூனிச கயவர்கள் ராஜ்யம் எப்படி இருக்கு? திராவிட கயவர்கள் ராஜ்யம் மாதிரி இருக்கு. இந்த திராவிடியன் ஸ்டாக்கு, இந்த திராவிடியாஸ் ஆட்சிக்கு வந்தது. இங்கிலீஷ்ல அதானுங்க திராவிடியாஸ். நான் ஒன்றும் தப்பா பேசலையே, எனக்கு தப்பாவே பேச தெரியாது. இவன் ஆட்சிக்கு வந்ததை முத என்ன பண்றான்? தங்கத்தை உருக்குவேங்கிறான். கோவில்ல இருக்கிற தங்கத்தை பிஸ்கட்டா மாத்த போறோம்னு. நான் மறுநாள் இதை வன்மையா கண்டிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். எதுக்காக நீ கோவில் தங்கத்தை பிஸ்கட்டா மாத்துறேன்னு? உடனே ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி, ராஜா உன்னை கொஞ்சம் விவரமான ஆள் நினைச்சேன், நீ இப்படி பேசுறியேன்னா. ஏன் பான்னு கேட்டேன். பிஸ்கட்டா மாத்தினா தான் சாப்பிடலாம்.
அதுவும் நீதிமன்றம் தான் நிறுத்தினான். நம்ம பொள்ளாச்சியில மாசாணியம்மன் கோயில் இருக்கா? மாசாணியம்மன் கோவில் நிதியில ஊட்டியில ரிசார்ட் கட்டுறானா. ஏன்பா ரிசார்ட் கட்டி ஞானசேகரனுக்கு லீஸுக்கு கொடுப்பியா? அவன் சாருக்கெல்லாம் வசதி பண்ணி கொடுப்பானா? என்ன மானக்கேடு பாருங்களேன். இது இந்த அரசாங்கம் அடித்து விரட்டப்பட வேண்டிய அரசா இல்லையா? யோசிச்சு பாருங்க. மாசாணி அம்மன் கோயில் பணத்தை எடுத்து நீலகிரியில கோவில் இருக்கிறது பொள்ளாச்சியில, நீலகிரியில ரிசார்ட் கட்டி அப்புறம் என்ன பண்றது? ரிசார்ட் கட்டிட்டா ஞானசேகரன்ட்ட தான் லீஸுக்கு கொடுக்கணும். அவன் அந்த சாருக்கு கொடுப்பான், வசதி பண்ணி கொடுக்கறது. எவ்வளவு மானங்கெட்ட ஒரு நிர்வாகம் பாருங்க இந்த அறநிலைத்துறை. யோசிச்சு பாருங்க, ஏன் இது பண்றான்? இப்ப மரியாதையா பேச முடியுமா? மாண்புமிகு மரியாதைக்குரிய திருடர் அவர்கள் இரவு வந்து, அதுவும் இப்ப இனிமே திருட்டுன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா குடிகாரனை குடிகாரன் சொல்லக்கூடாதான், மது பிரியர். என்ன ஒரு மானங்கெட்ட சர்க்கார் பாருங்க. இந்துக்களுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு இந்த ஸ்டாலின் அரசு. ஒண்ணும் வேண்டாம், முந்தான தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னாரா ஸ்டாலின்? இவர் சொல்லணும்னு நாம எதிர்பார்க்கல, இவர் சொல்லலைன்னு நாம வருத்தப்படல. இதை ஏன் இங்க சொல்றேன்னா, போன கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொன்னார் கிறிஸ்தவ மக்களுக்கு, மோடிஜியும் சொன்னார். அதே மாதிரியா முஸ்லிம் பண்டிகைக்கு ரம்ஜானுக்கு கஞ்சியும் குடிப்பான், வாழ்த்தும் சொல்லுவான். கஞ்சி வெறுமனே குடிக்க மாட்டான், குல்லா போட்டு குடிப்பான். ஆனா நேற்றைய முன்தினம் ஹிந்துக்களுக்கு வாழ்த்து சொல்லாத ஹிந்து விரோதியை ஹிந்துக்கள் ஒத்தரும் சொல்றேன்னா, உன் மனைவி கட்டுகின்ற தாலியை நீ நம்பினால், நீ நெத்தியில வைக்கிற பொட்டை நம்பினா திமுகக்கு ஓட்டு போடப்படாது. திமுக ஓட்டு போடக்கூடாது. ஏன்? ஹிந்து விரோதி. நம்ம இந்து ஃபங்க்ஷனுக்கு வாழ்த்து சொல்லாதவன், அதையே தப்புன்னு நினைக்கிற ஒரு தீய சக்தி இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அவன் இப்ப கோயில கொள்ளையடிக்காம எப்படி இருப்பான்? நம்ம பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லல, அவன் சொல்லணும்னு நம்ம விரும்பல. ஆனா சொல்லலைங்கிறத மறக்கப்படாதுங்கிறேன். ஓட்டு போடுற அந்த பட்டனை அமுத்தும் பொழுது தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லல, தாமரையில போடுறேன். இல்ல தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லல, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போடுறேன்.
வரிசையா எந்த ஹிந்து பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்றது கிடையாது. ஏன்னா நம்மளை அவ்வளவு இழிவா நினைக்கிற கூட்டம். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒரு பக்கா பிராண்டட் ஹிந்து விரோதி, ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கிற ஹிந்து விரோதி. அதனால அந்த திமுகவுக்கு அந்த கூட்டணிக்கு முறைச்சு பார்த்தாலும் விட மாட்டோம், ஓட்டு போட மாட்டோம், ஓட்டு போட மாட்டோம். அதே மாதிரியா நண்பர்களே.